உங்களோட ஷாப் நம்மளோட சேனலில் வரணும்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி ப்ரமோஷன் பண்ணிக்கலாம். இன்றைக்கி வந்து நம்ம சென்னை சில்க்ஸோட லோ பட்ஜெட்டில் உங்களுக்கு டெய்லியுமே வேர் பண்ணக்கூடிய ஆஃபீஸ் வேர் கலெக்ஷன்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். இது எல்லாமே நீங்கள் வந்து சீரியல் ஆக்டர்ஸ் வந்து வியூ பண்ணி பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரியான செம்ம சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம சென்னை சில்க்ஸில் ஜஸ்ட் ஒன் நைன்ட்டி ஃபைவ் ருபீஸ்க்கு உங்களுக்கு வந்து ஹோல்சேல் ரேட்டில் கொடுத்துட்ருக்காங்க சம்மர் ஆஃபராக. ஸோ இதெல்லாமே ஒன் நைன்ட்டி ஃபைவ் ருபீஸ் மட்டும்தான். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்ல குவாலிட்டியான சாரீ, நீங்கள் பார்க்கும்போதே தெரியும் எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குன்னு. ஸோ நீங்கள் டெய்லியுமே ஆஃபீஸ் ஒர்க்கு வந்து வேணும், இல்லை நான் ஒரு ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறேன், ஒரு காலேஜில் ஒர்க் பண்ணுறேன், எனக்கு வந்து இந்த மாதிரி சாரீஸ் ரொம்ப பிடிக்கும், வாங்கணும், கோயில் குளத்துக்கு போகிறதுக்கெலாம் வந்து கட்டணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரியான சாரீஸ் வந்து செம்ம சூப்பரான சாரீ. இந்த சம்மர் ஆஃபரில் வாவ் ஆஃபராக வந்து பார்த்திங்கன்னா just one ninety five rupees கொடுத்துட்ருக்காங்க நம்ம சென்னை சில்க்ஸில். கண்டிப்பாக இந்த ஆஃபரை யாருமே மிஸ் பண்ணாதீங்க. குயிக்காக ஷாப்பை விசிட் பண்ணி பாருங்கள். ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் இதில் பார்க்கக்கூடிய எந்த சாரியாக இருந்தாலுமே ஆன்லைனில் நீங்கள் எவ்வளோ சாரீ வேணாலும் அள்ளிட்டு போகலாங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரேட்டும் ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்டில் கொடுத்துட்ருக்காங்க. ஆன்லைன்லேயும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண முடியும். ஸோ இந்த சென்னை சில்க்ஸோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே வாவ் ஆஃபரில் இது மட்டும் இல்லை, இன்னும் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ்க்கு வாவ் ஆஃபர்ஸ் கொடுத்துருக்காங்க சம்மர் ஸ்பெஷலாக. நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா நம்ம சென்னை சில்க்ஸ் வந்து எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் டவுன் ஹாலில் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா லொக்கேட் ஆயிருக்கு. ஸோ இந்த சென்னை சில்க்ஸில் தான் இந்த ஆஃபர்ஸ் வந்து போயிட்டுருக்கு. ஸோ நீங்கள் வந்து சென்னை சில்க்ஸோட கஸ்டமராக இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் சொல்லணும். நிறையா கலெக்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு வந்து டூ ஹண்ட்ரட் ரேஞ்சஸ்லாம் கிடைக்குதா அப்படிங்கிற மாதிரியான வாவ் கலெக்ஷன்ஸ் நிறைய ஆஃபர்ஸ் போட்டிருக்காங்க மக்களே. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஆஃபர்னு தான் சொல்லணும். இந்த சாரீ நீங்கள் ஹோல்சேல் ஷாப்லேயே வந்து டூ ஃபிஃப்டி இல்லாமல் நீங்கள் யாருமே இது வரைக்கும் வாங்கியிருக்க முடியாது. அந்த சாரீ எல்லாமே உங்களுக்கு ஒன் நைன்ட்டி ஃபைவ் ருபீஸ்க்கு நம்ம சென்னை சில்க்ஸில் கொடுத்துட்ருக்காங்க. கண்டிப்பாக ஷாப் விசிட் பண்ணி பாருங்கள். இதில் பார்க்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து நீங்கள் எவ்வளோ சாரீஸ் வேணாலும் ஆன்லைன்லேயே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இப்போ தான் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் ஃபுல் கலெக்ஷன்ஸும் நம்ம பார்க்கலாம். எல்லா சாரியுமே ஒன் நைன்ட்டி ஃபைவ் ருபீஸ் மட்டும்தான். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போய் இன்னும் என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு நம்ம ஃபுல்லாக பார்த்துட்டு வரலாங்க.